கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் எட்டு ஒன்று.
ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை.
கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்கள் அப்படின்னா எதை குறிக்குது அப்படின்னா, கிறிஸ்துவுக்குள் நமக்கான இடத்தை குறிக்கிறது. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோமோ, நாம் எல்லாரும் எப்படி இருக்கிறோமா? கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோமா? அப்படி கிறிஸ்துவுக்குள் இருந்து நம்ம மாம்சத்தின்படி நடவாமல், நம்ம சிந்தனைகள்ல தோன்றுகிறது, நம்ம சரீரம் விரும்புகிறது, இந்த உலகத்தில் உள்ளதின்படி நம்ம நடவாமல் உள்ள உள்ள ஆவியின்படி நடக்கும் போது அந்த குற்றச்சாட்டுகளுக்குள்ள நம்ம என்ன செய்ய மாட்டோம்? போக மாட்டோம். அப்படி ஆவியின்படி நடவாமல் மாம்சத்தின்படி நடக்கும் பொழுதும் தேவன் குற்றம் சாட்டல. ரெண்டு பேர் குற்றம் சாட்டுறாங்க. ஒன்று சாத்தான், இன்னொன்னு நம்முடைய மனசாட்சி. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நான் மறுபடி சொல்றேன், கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து ஆவியின்படி நடக்கிறதுங்கிறது உள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் இல்லையா, அவர் அவருடைய வார்த்தைகளுக்கு நேராக நம்மை வழி நடத்த காத்து கொண்டிருக்கிறார். ஆனா நம்ம சிந்தனைக்கும் சரீரத்துக்கும் இது என்ன செய்யாது? தெரியாது. அதற்கு உலகம் பிடிக்கும், அதற்கு தேவனை பிடிக்காது. அது உலகத்தை தேடும், தேவனை தேட விருப்பம் இருக்காது. இந்த இடத்துல நீங்க எதற்கு செவி சாய்க்கிறீர்கள்? உள்ள உள்ள பரிசுத்த ஆவியானவருக்கு செவி சாய்க்க போறீங்களா? அவரை செயல்பட விட போறீங்களா? இல்ல உங்க சிந்தனையை செயல்பட விட போறீங்களா? அப்படி நீங்க மாம்சத்தின் படி நடந்தாலும் அங்க யாரு அங்க உங்களை குற்றம் சாட்டலையா? தேவன் குற்றம் சாட்டல. ஆனா சாத்தான் குற்றம் சாட்டுகிறான். நம்முடைய மனசாட்சி என்ன செய்கிறது? குற்றம் சாட்டுகிறது. அதுக்காக நம்ம என்ன வேண்டுமானாலும் செய்யலான்னு அர்த்தம் கிடையாது. நம்ம பாவத்திலிருந்து வெளியில வருகிறதற்காக தான் என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? கிருபை கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு நியாய பிரமாணத்துக்கும் கிருபைக்கும் ஒரு வித்தியாசம் சொல்லித்தாரேன். நடக்கவே முடியாத ஒரு மனுஷன், அந்த நடக்கவே இயல்பில்லாத அந்த மனிதனிடம் நியாய பிரமாணமானது நீ எழுந்து நடன் என்ன செய்து சொல்லுது. ஆனா இந்த கிருபையானது அந்த நடக்கிறதற்கு கூடிய அந்த இயல்பை கொடுத்து அவனை கையை பிடிச்சு தூக்கி நடத்தி கூட்டி செல்லுகிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நான் மறுபடியும் நான் சொல்றேன், நடக்கவே இயல்பில்லாத ஒரு மனிதன், அந்த இயல்பில்லாத மனிதனிடம் நியாயப்பிரமாணம் என்ன சொல்லுது? இதெல்லாம் நீ செய்யணும், இதை செய்யலன்னு சொன்னா சாபம், பாவம், மரணம். ஆனா அதை செய்யறதுக்கு அந்த நடக்க முடியாத மனுஷனுக்கு என்ன இல்லை? பலன் இல்லை. ஆனா கிருபை என்ன அப்படின்னா, அந்த நடக்கிறதற்கு இயல்பை கொடுத்து அந்த கரத்தை பிடித்து போய் சேருகின்ற இடத்திற்கு நடத்தி கூட்டி செல்லுகிறது. இந்த கிருபை தான் யாரு? இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த கிருபை கொடுத்திருக்கிறதுனால நான் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படின்னு சொன்னா கிருபையை நாம இன்னும் என்ன செஞ்சுக்கல, புரிந்து கொள்ளவில்லை. கிருபையை நன்றாக புரிந்து கொண்டவர்கள் அந்த பாவத்தை நோக்கி என்ன செய்ய மாட்டாங்க, அதை மேற்கொள்ளுகின்ற ஒரு வாழ்விற்குள் சென்று விடுவார்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அப்போ நம்ம கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாய் இருந்து நம்ம ஆவியின் படி நடக்கல, மாம்சத்தின் படி நடந்தோம்னா ரெண்டு விஷயம். சாத்தான் குற்றம் சாட்டுகிறான், இன்னொன்னு நம்ம மனசாட்சி என்ன செய்கிறது, குற்றம் சாட்டுகிறது. அந்த செயலின் மூலம் நம்ம சாத்தானுக்கு இங்க என்ன கொடுக்கிறோம், இடம் கொடுக்கிறோம். இதனாலதான் விசுவாசிகள் கேள்வி கேட்க. ரோமர் எட்டு ஒன்று.
ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை.
கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்கள் அப்படின்னா எதை குறிக்குது அப்படின்னா, கிறிஸ்துவுக்குள் நமக்கான இடத்தை குறிக்கிறது. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோமோ நாம் எல்லாரும் எப்படி இருக்கிறோமா? கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோமா? அப்படி கிறிஸ்துவுக்குள் இருந்து நம்ம மாம்சத்தின்படி நடவாமல், நம்ம சிந்தனைகள்ல தோன்றுகிறது, நம்ம சரீரம் விரும்புகிறது, இந்த உலகத்தில் உள்ளதின்படி நம்ம நடவாமல் உள்ள உள்ள ஆவியின்படி நடக்கும் போது அந்த குற்றச்சாட்டுகளுக்குள்ள நம்ம என்ன செய்ய மாட்டோம், போக மாட்டோம். அப்படி ஆவியின்படி நடவாமல் மாம்சத்தின்படி நடக்கும் பொழுதும் தேவன் குற்றம் சாட்டல, ரெண்டு பேர் குற்றம் சாட்டுறாங்க. ஒன்று சாத்தான், இன்னொன்னு நம்முடைய மனசாட்சி. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நான் மறுபடி சொல்றேன், கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாய் இருந்து ஆவியின்படி நடக்கிறதுங்கிறது உள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் இல்லையா, அவர் அவருடைய வார்த்தைகளுக்கு நேராக நம்மை வழி நடத்த காத்து கொண்டிருக்கிறார். ஆனா நம்ம சிந்தனைக்கும் சரீரத்துக்கும் இது என்ன செய்யாது, தெரியாது. அதற்கு உலகம் பிடிக்கும், அதற்கு தேவனை பிடிக்காது. அது உலகத்தை தேடும், தேவனை தேட விருப்பம் இருக்காது. இந்த இடத்துல நீங்க எதற்கு செவி சாய்க்கிறீர்கள்? உள்ள உள்ள பரிசுத்த ஆவியானவருக்கு செவி சாய்க்க போறீங்களா? அவரை செயல்பட விட போறீங்களா? இல்ல உங்க சிந்தனையை செயல்பட விட போறீங்களா? அப்படி நீங்க மாம்சத்தின் படி நடந்தாலும் அங்க யாரு அங்க உங்களை குற்றம் சாட்டலையா? தேவன் குற்றம் சாட்டல. ஆனா சாத்தான் குற்றம் சாட்டுகிறான். நம்முடைய மனசாட்சி என்ன செய்கிறது? குற்றம் சாட்டுகிறது. அதுக்காக நம்ம என்ன வேண்டுமானாலும் செய்யலான்னு அர்த்தம் கிடையாது.
நம்ம பாவத்திலிருந்து வெளியில வருகிறதற்காக தான் என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? கிருபை கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு நியாயப்பிரமாணத்துக்கும் கிருபைக்கும் ஒரு வித்தியாசம் சொல்லித்தாரேன். நடக்கவே முடியாத ஒரு மனுஷன், அந்த நடக்கவே இயல்பில்லாத அந்த மனிதனிடம் நியாயப்பிரமாணமானது நீ எழுந்து நடன் என்ன செய்து சொல்லுது. ஆனா இந்த கிருபையானது அந்த நடக்கிறதற்கு கூடிய அந்த இயல்பை கொடுத்து அவனை கையை பிடிச்சு தூக்கி நடத்தி கூட்டி செல்லுகிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நான் மறுபடியும் நான் சொல்றேன், நடக்கவே இயல்பில்லாத ஒரு மனிதன், அந்த இயல்பில்லாத மனிதனிடம் நியாயப்பிரமாணம் என்ன சொல்லுது? இதெல்லாம் நீ செய்யணும், இதை செய்யலன்னு சொன்னா சாபம், பாவம், மரணம். ஆனா அதை செய்யறதுக்கு அந்த நடக்க முடியாத மனுஷனுக்கு என்ன இல்லை? பலன் இல்லை. ஆனா கிருபை என்ன அப்படின்னா, அந்த நடக்கிறதற்கு இயல்பை கொடுத்து அந்த கரத்தை பிடித்து போய் சேருகின்ற இடத்திற்கு நடத்தி கூட்டி செல்லுகிறது. இந்த கிருபை தான் யாரு? இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த கிருபை கொடுத்திருக்கிறதுனால நான் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படின்னு சொன்னா கிருபையை நாம இன்னும் என்ன செஞ்சுக்கல? புரிந்து கொள்ளவில்லை. கிருபையை நன்றாக புரிந்து கொண்டவர்கள் அந்த பாவத்தை நோக்கி என்ன செய்ய மாட்டாங்க? அதை மேற்கொள்ளுகின்ற ஒரு வாழ்விற்குள் சென்று விடுவார்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அப்போ நம்ம கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாய் இருந்து நம்ம ஆவியின் படி நடக்கல, மாம்சத்தின் படி நடந்தோம்னா ரெண்டு விஷயம். சாத்தான் குற்றம் சாட்டுகிறான், இன்னொன்னு நம்ம மனசாட்சி என்ன செய்கிறது? குற்றம் சாட்டுகிறது. அந்த செயலின் மூலம் நம்ம சாத்தானுக்குங்க என்ன கொடுக்கிறோம்? இடம் கொடுக்கிறோம். இதனாலதான் விசுவாசிகள் கேள்வி கேட்கலாம், நான் நீதிமானாக இருந்தால், எனக்கு பாவ விடுதலை கொடுக்கப்பட்டிருந்தால், எனக்கு இத்தனை விடுதலை கொடுக்கப்பட்டிருந்தா நான் ஏன் இன்னும் பாவத்திற்கு அடிமையாக இருக்கணும்? ஏன்னா நம்ம பலத்துல அங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? போராடிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம பலத்துல பாவத்தை விட்டு என்ன செய்ய முடியாது? வெளிவர முடியாது. உள்ள உள்ள பரிசுத்த ஆவியானவரின் பலத்துலதான் அதை என்ன செய்ய முடியும்? மேற்கொள்ள முடியும். ரோமர் ஆறு பதினான்கு.
நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது.
நீங்கள் நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. எப்ப பாவம் நம்மள மேற்கொள்ளாதா? கிருபைக்கு கீழ்ப்படியும் போது. கீழ்ப்படிதல் அப்படிங்கிறது அதை விசுவாசித்தல்.
கீழ்ப்படிதல்ங்கிறது அவர் செய்ததை நம்புகிறது. நீங்க இந்த சத்தியத்தை அதிகமா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க சூழ்நிலைகள்ல தேவன் மேல ஒரு நிச்சயத்தோடு விசுவாசத்தோடு அந்த கிருபையை உங்களால பிடித்து கொள்ளவும் முடியும், அதை பெற்றுக்கொள்ளவும் என்ன செய்ய முடியும் முடியும். என் செயல்களின் அடிப்படையில இல்ல, கிறிஸ்துவின் செயல்களின் அடிப்படையில் இந்த கிருபை எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரியும் போது உங்க வாழ்க்கையில எந்த எந்த இடத்துல நீங்க பாவ கட்டுகள்ல இருக்கிறீங்களோ, சாத்தானுடைய குற்ற மனப்பான்மைக்குள்ள குற்றச்சாட்டுகளுக்குள்ள சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ, அதுல இருந்து விடுதலை உங்களால என்ன செய்ய முடியும்? பெற முடியும். எபிரேயர் ஒன்பது பனிரெண்டு.
வெள்ளாட்டுக்கடா, இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார்.
வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை என்ன செஞ்சிட்டாரா? உண்டு பண்ணிட்டார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நித்திய மீட்புனா என்ன அர்த்தம் தெரியுமா? என்றென்றைக்குமான மீட்பு. நாளைக்கு நீங்க ஒரு பாவம் செய்றீங்க அப்படிங்கிறதற்காக மறுநாள் இயேசு கிறிஸ்து சிலுவையில ரத்தம் சிந்த வேண்டிய அவசியம் இல்லை. மறுபடி வாசிக்கலாம், எபிரேயர் பத்து பத்து.
இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம்.
இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம என்ன செய்யப்பட்டிருக்கிறோமா? நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம சிந்தனையில இல்ல, நம்ம சரீரத்துல இல்ல, எங்க? ஆவியில். எப்பொழுது நீங்க இயேசு கிறிஸ்து செஞ்சதை விசுவாசிக்கிறீங்களோ அப்பொழுதே நீங்க எப்படி இருக்கிறீங்களா? பரிசுத்தமா இருக்கிறீங்க. நீங்க பாவின்னு சொன்னா இதை நீங்க இன்னும் என்ன செய்யல? விசுவாசிக்கல. அதனாலதான் அந்த பாவத்துல இருந்து நம்மளால என்ன செய்ய முடியல? வெளிவர முடியல. இன்னும் வாசிக்கலாம், பதினாலாவது வசனம்.
ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார்.
ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினால், இன்னும் அடுத்து எனக்கு ஒரு பலி தேவையில்லை, இன்னும் அடுத்து வருகின்ற தலைமுறைக்கு இன்னொரு பலி தேவையில்லை, கடைசி மனிதனுக்கு வரைக்கும் அந்த ஒரே பலி போதுமானதாக இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினால் இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நித்திய மீட்பு அப்படிங்கிறது என்றென்றைக்குமான மீட்பு. உங்களுடைய ஆவியானது இயேசு கிறிஸ்துவை சந்திக்க இப்பொழுது ஆயத்தமாக இருக்கிறது.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.